மேத்ஸ் டீச்சர்ஸ், இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தேற்றம் தான் நம்ம விசுவலைஸ் பண்ண போகிறோம். அந்த தேற்றம் என்ன அப்படின்னா,
அறுதி மதிப்பு தேற்றம்.
எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பானது மூடிய இடைவெளி ஏ கமா பியில் தொடர்ச்சியாக இருந்தால் எஃப் ஆனது க்ளோஸ் இன்டர்வல் ஏ கமா பியில் ஒரு மீப்பெரு பெரும மதிப்பையும் மற்றும் ஒரு மீச்சிறு சிறும மதிப்பையும் பெறும் அப்படிங்கிறத அந்த கான்செப்ட். அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் பார்க்குறோம். Example 7.48. F of எக்ஸ்ங்கிற ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2x power 3 plus 3x square minus 12x என்ற சார்புக்கு க்ளோஸ் இன்டர்வல் -3, 2 என்ற இடைவெளியில் மீப்பெரு பெரும மதிப்பு மற்றும் மீச்சிறு சிறும மதிப்பை கேட்டிருக்காங்க. ஸோ இதை வழக்கமாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம ஒரு தடவை டெரிவேட்டிவ் கண்டுபிடிப்போம், அதோட ரூட்ஸை கண்டுபிடிப்போம். நமக்கு வந்து ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும், அதை நிலைப்புள்ளிகள்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் எக்ஸினுடைய மதிப்புகளே இந்த க்ளோஸ் இன்டர்வல்ஸ் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை நம்ம சப்ஸ்டிட் பண்ணி பார்ப்போம். ஸோ எந்த வேல்யூக்கு வந்து நமக்கு வந்து மேக்ஸிமம் வேல்யூ கிடைக்குது, லோயஸ்ட் வேல்யூ கிடைக்குதுன்னு பார்ப்போம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு -2 மீப்பெரு பெரும மதிப்பு வந்து 20 கிடைக்குது. எக்ஸ் ஈக்குவல் டு 1ல் ஒரு மீச்சிறு சிறுமம் -7 கிடைக்குது. ஸோ இந்த கான்செப்டை நான் GeoGebra-வில் எப்படி இன்டகிரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்முடைய ஃபங்க்ஷன் கிராஃப், அதாவது இந்த இன்டர்வலில் இந்த ஃபங்க்ஷன் கிராஃப் இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் அதோடைய ரூட்ஸ் அப்படிங்கிற நமக்கு தெரியும். எக்ஸ் ஆக்சஸில் இன்டர்செக்ட் ஆகக்கூடியதான் நம்முடைய ரூட்ஸு. பார்த்தீங்கன்னா -2 அண்ட் 1 அப்படிங்கிறது பார்க்கலாம். அடுத்து இது டெரிவேட்டிவ் கண்டுபிடிக்கிறோம். இந்த டெரிவேட்டிவ் கிராஃப் இதுதான் கிடைக்கும். GeoGebra-வில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமம் அப்படின்னு ஒரு டூல் இருக்குது. அதை நம்ம கிளிக் பண்ணோம்னா GH அப்படின்னு இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த ஜிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு -2 நமக்கு வந்து மீப்பெரு பெரும மதிப்பு கிடைக்குது, அதாவது 20 கிடைக்குது. அதே போல் எக்ஸ் ஈக்குவல் டு 1ல் மீச்சிறு சிறுமம் கிடைக்குது -7. இந்த மாதிரி GeoGebra software integrate பண்ணி இந்த தேற்றத்தை நம்ம கிராஃபிக்கலாக விசுவலைஸ் பண்ணி டீச் பண்ணலாம். இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you dear teachers.